அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமைங்க. வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பதாயிரம் தேங்காய்கள் வந்து விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. இதில் கசங்கள் போட்டு மொட்டையாக உரிச்ச கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக அறுபத்தி நாலு ரூபா பத்து காசுல இருந்துங்க. அதிகபட்ச விலையாக அறுபத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசு வரைக்கும். பச்சை தேங்காய்ங்க ஒரு கிலோ மட்டை உரிச்சது ஐம்பத்தி ஆறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் மொட்டையாக உரிச்சதுங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபா பத்தொம்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. நான் இங்கே சொன்ன தேங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்ச காய்ங்க. யாராவது விவசாயிகள் வந்து தேங்காய் வந்து நீங்கள் ஈரோடு மாவட்டத்தில் சுற்றுப்புறத்துலேருந்து விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மண்டியில் கொண்டாந்து விற்றுக்கலாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் நேரமே ஏலம் முடிஞ்சிருங்க. காலையில் ஆறு மணி ஆறரை மணிக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் கொண்டு வந்து உள்ளே வச்சா லாட் நம்பர் கொடுப்பாங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.